Welcome Tamil stocks friends. September ஆறாம் தேதி சனிக்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். டாடா மோட்டார் நேற்று வெளியிட்டுள்ள ஒரு சந்தோஷமான அறிக்கையை பார்க்கலாம். ஜிஎஸ்டி குறைப்புக்கு பிறகு டாடா மோட்டார் கார்கள் மிகவும் விலை நல்லா குறைய போகிறதா நிறுவனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பிரபலமான மாடல்லாம் ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் விலை குறைய போகுது. டாடா மோட்டார்ஸ் தெரிவிச்சிருக்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த ஜிஎஸ்டியோட முழு பலனையும் பொதுமக்களுக்கு கொடுக்க போகிறோம்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. எப்போவுமே டாடா மோட்டார் வந்து டிவிடெண்ட் கொடுக்குறதா கொடுக்குறதா இருந்தாலும் சரி, மற்ற எந்த விஷயங்களையும் வந்து போனஸ் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, பொதுமக்களுக்கு முழு பயனையும் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அதில் அவங்க எடுத்துக்கிறணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிறுவனம் தான் டாட்டா டாட்டா குழுமம். டாட்டா குழுமத்தை பொறுத்தவரையில் டிவிடெண்டே எந்த நிறுவனத்தை எடுத்தாலும் டிவிடெண்ட் அதிகமாக கொடுப்பாங்க. டாட்டா ஸ்டீலாக இருக்கட்டும், டாட்டா மோட்டராக இருக்கட்டும், டிசிஎஸ்ஸாக இருக்கட்டும், அந்த மாதிரி சமீபத்தில் டாட்டா மோ குழுமத்துக்கு கொஞ்சம் வீழ்ச்சி தான். டிசிஎஸ் கடுமையான வீழ்ச்சியில் இருக்குது. டாட்டா மோட்டாரும் அந்த மாதிரி தான். இது எல்லாம் சரியாகி எதிர்காலத்தில் நல்லா இருக்கும்னு நம்ம நம்பலாம். ஏன்னா டாட்டா குழுமத்தை பொறுத்தவரை பொதுமக்களுக்கு நிறைய சலுகைகளை கொடுக்கக்கூடிய ஒரு குழுமம் தான் இது. வந்து எதிர்காலத்தில் நல்லா இருக்கத்தான் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவங்க வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த ஜிஎஸ்டியோட முழு பலனை நாங்கள் பொதுமக்களுக்கு கொடுக்க போகிறோம், அதனால் கார்களோட விலைகள்லாம் கடுமையாக இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அவங்க சொந்தமாக விலை குறைச்சி அவங்க கொடுக்கல. அதனால் அவங்களுக்கு ப பங்கு விலைகளில் வந்து மாற்ற விலை வந்து பங்கு பாதிக்காது விற்பனை. இப்போ அவங்க வந்து இந்த ஜிஎஸ்டியோட பலனை தான் பொதுமக்களுக்கு கொடுக்க போகிறாங்கன்றதை நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கிறலாம். ஏன்னா இப்போ வந்து விலைகளை பார்ப்போம். விலைகள் வெளியிட்டிருக்காங்க, என்னென்ன கார்கள் எவ்வளோ விலை குறையும் அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க பார்ப்போம். S U V Tata motor S U V Harrier ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சஃபாரி ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா விலை குறைய போகுதுன்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே நேரத்தில் டாட்டாவோட கர்வு அறுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் விலை குறைய வாய்ப்பு இருக்குது. செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜிஎஸ்டி வரி குறைப்பு அமலுக்கு வரும்பொழுது டாடா மோட்டார் இந்த விலையை குறைக்கும், குறைச்சி அதோட முழு பயன பயனையும் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும்னு சொல்லி நேற்று வெள்ளிக்கிழமை தெரிவிச்சிருக்கிறாங்க. தொடக்க நிலை ஹேட்ச்பேக் தியாகோ விலை வந்து எழுபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் குறைய வாய்ப்பு இருக்குது. ஹேட்ச்பேக் தியாகோ விலை எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் குறைய போகுது. ஒயில் கம்பேக்ட் செடான் திகார் விலை வந்து எண்பதாயிரம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறிய கார்களோட ஆல்ட்ரோஸ் அல்ட்ரோஸ் ஹேட்ச்பேக் விலை வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரைக்கும் குறைக்கப்பட வாய்ப்பு இருக்குது. இந்த மிகப்பெரிய விலை குறைவு வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இதுக்கு சந்தோஷமான விஷயம். உங்களுக்கு தீபாவளிக்கு முன்னாடியே தீபாவளிக்கு கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா தீபாவளிக்கு முன்னாடியே உங்கள் விலைகளை குறைச்சிருவாங்க. அது போக தீபாவளிக்கு முன்னாடியே மெர்ஜரும் நடக்க போகுது. எல்லாம் நடந்து நல்லபடியாக டாடா மோட்டார் ஒரு நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கி செல்லும்னு நம்ம நம்பிக்கையை கொள்ளலாம்.
எஸ்யூவிக்களில் டாடா பஞ்சு வந்து எண்பத்தஞ்சாயிரம் ரூபா மலிவாகவும், நெக்ஸான் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் மலிவாகவும், இதே கார் புதிதாக வாங்குபவர்களுக்கு வந்து மிகப்பெரிய மகிழ்ச்சி செய்தி தான். ஏன்னா டாடா மோட்டார்ஸோட விற்பனை வந்து நல்லா அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விலை குறைப்பு வந்து டாடா மோட்டார் நேரடியாக எதையும் நேரடியாக குறைக்கல, அது வரி குறைப்பு காரணமாக அவங்க குறைக்கிறதுனால அந்த வரியோட லாபம் பொதுமக்களுக்கு கிடைக்கும். அதை நம்ம நிச்சயமாக நம்பலாம். அக்டோபர் ஒன்று டாடா மோட்டார் வந்து பிரிக்கப்பட போகிறா போகுது, இந்த மெர்ஜர் பண்ண போகிறாங்க. இது வந்து முன்னாடியே நம்ம தெரிவித்தது தான். TATA MOTORS ஒரு ஷேர் வைத்திருப்பவங்களுக்கு ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் ஷேர் ஒன்று கிடைக்கும், அப்புறம் ஒன்று பேசஞ்சர் வெஹிக்கிள் ஷேர் ஒன்று கிடைக்கும். இப்போ ரெண்டு ஷேர் கிடச்சிரும். டாடா மோட்டார் ஒன்று வச்சுருந்தா அது இருக்காது. அதுக்கு பதில் ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் ஷேர் ஒன்று கிடைக்கும், சிவி. அப்புறம் பேசஞ்சர் வெஹிக்கிள் ஷேர் ஒன்று கிடைக்கும், பிவி. இப்போ ரெண்டு ஷேர் கிடச்சிருச்சா? இதில் வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள் ஷேரில் வந்து ஜாகுவார் லேண்ட் ரோவர் சேர்ந்துடும். அது சேர்ந்தது தான் அந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் இருக்கும். கமர்ஷியல் வெஹிக்கிளில் வெறும் கமர்ஷியல் வெஹிக்கிள் ஷேர் மட்டும் இருக்கும். பேசஞ்சர் வெஹிக்கிள் ஷேரும் ஜாகுவார் லேண்ட் ரோவர் ஷேரும் ஒரு இதில் இணைஞ்சிரும். ரெண்டு இப்போ கம்பெனியாக பிரிஞ்சிரும். அப்போது பங்கு விலைகளும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. TATA MOTORS வந்து வெள்ளிக்கிழமை ஷேர் ப்ரைஸ் வந்து அறநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் க்ளோஸ் ஆகிருக்கு. பிஇ ரேஷியோ பன்னெண்டு, வேல்யூஷன் ரொம்ப சீப்பாக தான் இருக்குது. இந்த ஸ்டாக்கு மெர்ஜரு அப்புறம் இந்த விற்பனை எல்லாம் அதிகரிக்கும் போது தீபாவளி வர்றதுனால நல்ல ஒரு மாற்றம் TATA MOTORS நிறுவனத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. டாடா மோட்டார் வச்சுருக்கவங்க ஹோல்டு பண்ணுறதா நல்லது, அவசரப்பட்டு விற்க வேணாம். அதே சமயத்தில் பங்கு புதுசாக வாங்குறவங்க கொஞ்சம் டிப்பாச்சுன்னா வாங்கிக்கோங்க. அதே சமயம் இது வந்து அக்டோபர் ஒன்றுக்குள்ளே நீங்கள் வாங்கினா தான் அந்த மெர்ஜர்லாம் நீங்கள் பங்கு எடுக்க முடியும். அதுக்கப்புறம் விலைகள் ஏறத்தான் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விற்பனை அதிகமாக போகுது, அப்போ ஏறும். இதை நல்லா நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடுங்க. இது டாடா மோட்டார் வச்சுருக்கவங்களுக்கும் வாங்க போகிறவங்களுக்கும் கன்சிடர் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமான விஷயம். INDUS TOWER குறித்த ஒரு முக்கியமான தகவல் பார்க்கலாம். AIRTEL நிறுவனம் நேற்று அஞ்சு தவணைகளாக INDUS டவருடைய அறுபத்தொம்போது லட்சம் பங்குகளை வாங்கியிருக்கிறாங்க. அதனால் INDUS டவருடைய விலை வந்து நேற்று அஞ்சு சதவீதம் வரைக்கும் ஏறி இருக்குது. INDUS TOWER stock வச்சுருக்கவங்க முந்நூற்றி பத்து ரூபாயை ஸ்டாப் லாஸாக வச்சுக்கிட்டு முந்நூற்றி பத்து ரூபாயை ஒரு முக்கியமான இதாக வச்சுக்கோங்க, வச்சுக்கிட்டு ஹோல்டு பண்ணலாம். INDUS TOWER அதன் வலுவான நிதி நிலையை பயன்படுத்தி பாரதி AIRTEL உடனான வாடிக்கையாளர்கள் உறவை வலுப்படுத்தும். அதே சமயத்தில் பரந்த வளர்ச்சிகளை நோக்கி ஒரு பயனாக ஆப்பிரிக்க சந்தைகளில் விரிவாக்க வாய்ப்புகளை AIRTEL நிறுவனத்தோடு இணைந்து அதை தேடிக்கிட்டு இருக்காங்க, மதிப்பீடுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க என எதிர்பார்க்க எதிர்பார்க்கப்படுது. பங்கு விலை வந்து சீப்பாக தான் இருக்குது. முந்நூற்றி பத்தை உடைக்காத வர லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணிக்கலாம். ஏன்னா இது ரொம்ப அத்தியாவசியமான ஒரு நிறுவனம். இதை வச்சு தான் VODAFONE ஐடியாவாக இருந்தாலும் சரி, ரிலையன்ஸ் ரிலையன்ஸ் ஜியோவாக இருந்தாலும் சரி, ஏர்டெல்லாக இருந்தாலும் சரி, இந்த மூணு நிறுவனங்களும் செயல்பட முடியும். அதனால் இது வெளிநாடுகளில் இப்போ வாய்ப்பை தேடிக்கிட்டு இருக்காங்க, ஆப்பிரிக்காவில் ஏர்டெல்லோட இணைந்து. இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான நியூஸாக பார்க்கலாம். INDUS டவருக்கு கவனமாக இருந்துக்கணும். அதே சமயம் முந்நூற்றி பத்து வந்து நல்லா ஸ்ட்ராங் சப்போர்ட் இருக்குது. அதுக்கு கீழே போகாத வரைக்கும் பங்கு மேலே ஏறுறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. இது வந்து நீங்களும் சொந்தமாக யோசிச்சுக்கோங்க. INDUS டவரோட குறித்த இது ஒரு தகவல்.
VODAFONE ஐடியா பற்றி பார்ப்போம். எக்கனாமிக் டைம்ஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடனில் சிக்கி தவிக்கும் VODAFONE ஐடியாவுடைய பன்னெண்டு சதவீத பங்குகளுக்கு ஒரு பில்லியன் டா டாலர் எட்டாயிரத்தி எண்ணூறு கோடி முதலீடு செய்ய தயாராக உள்ள ஒரு முதலீட்டாளரை மத்திய அரசாங்கம் தொடர்ந்து தேடிக்கொண்டிருக்கிறது என்று செய்தி வெளியிட்டிருக்காங்க எக்கனாமிக் டைம்ஸ். இதனால் பங்கு விலை தொடர்ந்து மூணு நாட்களாக ஏறி இருக்கு. அரசாங்கம் இன்னும் சிறிது காலம் VODAFONE ஐடியாவுடைய பங்குகளை முதலீடு செய்கிறதுக்கு விரும்புது. ப்ரொமோட்டர் வந்து ஆதித்யா பிர்லா குழுமம் இங்கிலாந்துடைய VODAFONE ஐடியா பங்குகளில் சிலவற்றை குறைக்கும் குறைக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்காரு. இந்த புதிய யோசனைகள் VODAFONE ஐடியாவுடைய ஐடியா நிறுவனத்தை முன்னோக்கி எடுத்து செல்ல வாய்ப்பு இருக்குது. இந்திய தொலைத்தொடர்பு நிறுவனங்களில் ஒன்றை கடனிலிருந்து காப்பாற்றுவதற்காக அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டதில் இது ஒரு முயற்சியாக இருக்குது. நண்பர்களே, நம்ம VODAFONE ஐடியாவை பொறுத்தவரை நம்ம சொல்கிறது அடிக்கடி ஒரு பகுதியை ஸ்விங் ட்ரேடிங்க்கு வச்சுக்கோங்க, அது பிரச்சனை இல்லை. இன்னொரு ப மற்றொரு பகுதியை லாங் டேர்முக்கு வாங்கிட்டு மறந்துட்டு விட்டுருங்க. எதிர்காலத்தில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். VODAFONE ஐடியாவை பொறுத்தவரையில் அத்தியாவசிய துறையில் இருக்குது, இது ஆடம்பரம் இதில் இல்லை. அதனால் பொதுமக்களுக்கு தி தினமும் உபயோகப்படக்கூடிய தொலைத்தொடர்பு சேவையை வழங்குறதுனால நீங்கள் இதை நல்லா யோசிச்சுக்கோங்க. ஆனால் உறுதியாக நம்ம எதையும் சொல்ல முடியாது. அதே சமயத்தில் ஒரு யூகமாக கணிச்சு சொல்கிறது தான் இதெல்லாம். ஆனால் பல முறை நம்ம சொல்லிட்டோம், லாங் டேர்முக்கு ஒரு பகுதியை வச்சுக்கோங்கன்னு. உங்கள் ஃபைனான்சியல் தரத்தை பொறுத்து இதை வாங்கிக்கோங்க. அதிக பணத்தை ஒரே பங்கில் கொண்டு போய் முதலீடு பண்ணிடுறாங்க. இது ஒரு பென்னி ஸ்டாக் தான். நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்பட்டால் பெரிய லெவலில் பங்கு விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து அரசாங்கம் பல முயற்சிகளை எடுத்துகிட்டு வருது கடன்லேருந்து காப்பாற்றுறதுக்கு. ஏன்னா ஒரு நாட்டில் வந்து ஒரு மூணு இவ்வளோ பெரிய ஜ ஜனநாயக நாட்டில் ஒரு மூணு தொலைத்தொடர் தொலைத்தொடர்பு சேவையெல்லாம் ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் அந்த மூணாவது இருக்கணும். இந்த மூணில் ஒன்று குறைஞ்சா கூட அது நாட்டுக்கு பேரும் பெரும் ஆபத்துன்னு நம்ம பழைய வீடியோக்களெல்லாம் பேசியிருக்கோம். ஏண்டா எப்பயுமே வந்து இவ்வளோ பெரிய ஜனநாயக நாட்டில் ஒரு பத்தாவது இருக்கணும் தொலைத்தொடர்பு சேவை. அப்போ தான் பொதுமக்களுக்கு ஒரு கன்சியூமருக்கு வந்து நியாயமான விலையில் அந்த ச சேவைகள் கிடைக்கும். நானே ராஜா நானே மந்திரின்னு ஆயிடுவாங்க ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா. அதை நம்ம மனசில் வச்சுக்கிறணும். எப்பயுமே வந்து போட்டி இருந்தால் தான் அந்த பொதுமக்களுக்கு விலை குறைவாக பொருட்கள் கிடைக்கும். இப்போ பார்த்தோம் கார் விற்பனையில் எத்தனை நிறுவனங்கள் வந்துச்சுன்னு இப்போ போட்டி போட்டுக்கிட்டு விலைகளை குறைக்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் நம்ம எப்படின்னா போட்டி வ வர வரத்தான் பொதுமக்களுக்கு நல்ல தரமான பொருட்களும் கிடைக்கும், நல்ல விலையும் குறைவாக கிடைக்கும். இதை நம்ம புரிஞ்சுக்கிறணும். அதே சமயம் வந்து VODAFONE ஐடியாவை பொறுத்தவரை மூன்றாவது முக்கிய நிறுவனமாக இருக்குது. இதை எப்படியாவது நம்ம காப்பாற்றி கொண்டு வந்தால் பொதுமக்களுக்கு அது பயன். அது வந்து இருக்கும்போது மற்ற போட்டியாளர்களும் கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருப்பாங்க. டக்கு டக்குன்னு விலையை ஏற்ற மாட்டாங்க. ஏன்னா இவங்க விலையை ஏற்றுனாங்கன்னா VODAFONE வந்து விலை ஏற்றலைன்னா வோடாஃபோனுக்கு வந்துடுவாங்களே. அதனால் வந்து இதை வந்து நம்ம ஒரு முக்கிய செய்தியாக புரிஞ்சுக்கிறணும். செப்டம்பர் அஞ்சு வெள்ளிக்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். சென்செக்ஸ் ஏழு புள்ளி இறங்கி எண்பதாயிரத்தி எழுநூற்றி பத்தில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி ஆறு புள்ளி அதிகரித்து இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் முப்பத்தொம்போது புள்ளி அதிகரித்து ஐம்பத்தி நாலாயிரத்தி நூற்றி பதினாலில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரத்தி முந்நூற்றி நாலு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தோரு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க.
சிங்கப்பூரில் ட்ரேட் ஆகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி நிஃப்டி முப்பது புள்ளி இறங்கி இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டில் வர்த்தகமாயிட்டிருக்கு. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு பதிமூணு பைசா விழுந்து எண்பத்தெட்டு ரூபா இருபத்தேழு பைசாவாக இருக்குது. கோல்டு பத்து gram M C X gold pure gold twenty four carat மிகப்பெரிய ஏற்றம்ங்க. இது வந்து நம்ம இறங்கும் முதலீடு பண்ணலான்னு பார்த்தா வாய்ப்பே இல்லாமல் ஆக்கிருச்சு. ஏன்னா நம்ம இப்போ வந்து உச்சத்திலே இருக்குது. எப்பயுமே கொஞ்சம் இறங்குது, ஒரு சதவீதம் இறங்குச்சுன்னா மூணு சதவீதம் ஏறிடுது. என்னன்னே புரியலை. ரொம்ப க அதிகமான விலை உயர்வாக இருக்குது. ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபாய்க்கு போயிடுச்சுங்க ஒரு பத்து gram pure gold twenty four carat. இப்போ வந்து இதை எப்படின்னா பெரிய ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, ஏதாவது ஒரு வாய்ப்பு வரும். தொடர்ந்து ஒரு பத்து அஞ்சு சதவீதமாவது இறங்க வாய்ப்பு இருக்குது கோல்டு நிச்சயமாக. அப்படி இறங்குறப்ப நம்ம இதை கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கிறணும். ஏன்னா ஒரு லட்சத்தி ஏழாயிரத்துக்கு போயிடுச்சு. இப்போ தான் ஒரு லட்சத்துக்கு வந்துச்சு. நம்ம நினைக்கலாம் அப்போ வாங்கியிருக்கலாமேண்டு. ஏன்னா நம்ம ஒரு லட்சமே அதிகமான விலை தான். இப்போ வந்து ஒரு லட்சத்தி ஏழாயிரத்துக்கு போயிடுச்சு. இனி திரும்ப ஒரு இறக்கம் வந்துச்சுன்னா நம்ம அதை பயன்படுத்தலாம். ஆனால் பெரிய இறக்கம் வரும், வந்தால் அதை பயன்படுத்தலாம். ஏன்னா இப்படி ஏறிக்கிட்டே எந்த நிறுவனமும் போகாது, அது தங்கமாக இருந்தாலும் சரி. அதனால் நம்ம இதை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு லட்சத்தி ஏழாயிரம் பத்து gram pure gold M C X gold பன்னெண்டு புள்ளி அதிகரிப்பில் இருக்குது. இது பார்த்துக்கலாம். சில்வர் வந்து ஒரு கிலோ அதுவும் ஏறிக்கிட்டே தான் போகுது. ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி பதினாறு ரூபா ஒரு kilo pure silver triple nine ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி பதினாறு ரூபா பத்தொம்போது புள்ளி அதிகரிச்சிருக்கு. மோஸ் சிப்பு செமிகண்டக்டர் சிப்பு நிறுவனத்தை பற்றி பார்க்கலாம். இந்த நிறுவனம் செமிகண்டக்டர் தயாரிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. இந்தியாவை தளமாக தளமாக கொண்ட இவங்க முழுமையாக உள்நாட்டிலே தயாரிக்கப்படும் செமிகண்டக்டர், அதாவது குறை கடத்தி முப்பத்தி ரெண்டு பிட்டு விண்வெளி தர நுண் செயலி இஸ்ரோவின் செமிகண்டக்டர் ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கு. மோஸ் சிப்பு ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். முதலாம் காலாண்டில் ஒருங்கிணைந்த நிகர லாபம் பத்து புள்ளி ஒம்பது கோடி. கடந்த நிதியாண்டில் ஆண்டுக்காண்டு, அதாவது இதே காலாண்டு போன வருஷம் மூணு புள்ளி தொண்ணூத்தெட்டு கோடியாக தான் இருந்திருக்கு. இப்போ வந்து பத்து புள்ளி ஒம்பது கோடியாக அதிகரிச்சிருக்கு. பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி நாலு சதவீதம் அதிகரிச்சிருக்கு ஒருங்கிணைந்த நிகர லாபம். அப்புறம் செயல்பாடுகளின் மூலம் கிடைத்த வருவாய் வந்து அறுபத்தொம்போது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. பங்கு விலை தொடர்ந்து ஏறிக்கிட்டு இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு வார ஹைக்கு பக்கத்தில் இருக்குது, வர்த்தகமாகிக்கிட்டு இருக்குது. பங்கு விலை பார்க்கலாம். ஹை இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, லோ நூற்றி இருபத்தி ஒம்பது, க்ளோசிங் இரநூத்தி நாற்பத்தி ஏழு. பிஇ ரேஷியோ நூற்றி பதினேழுங்க. செக்டார் பிஇ வெறும் இருபத்தி ஏழு தான். பிஇ ரேஷியோ நூற்றி பதினேழு. புக்கு வேல்யூ பதினஞ்சு ரூபா தான், வெறும் பதினஞ்சு ரூபா தான். பதினாறு டைம் அதிகமாக இருக்குது. இந்த ஆண்டு நெட் ப்ராஃபிட்டு, அப்புறம் ஆர்ஓஇ, P E ratio, R O C E எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு இந்த வருஷம் மட்டும். முன்னெல்லாம் வந்து ரெண்டு மூணு வருஷமாக கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருந்துச்சு நிறுவனம், அவ்வளோ வேகமாக இல்லை வளர்ச்சி. இந்த வருஷம் இந்த செமிகண்டக்டரில் பிக்கப் ஆகவும் நல்லா ஏறி இருக்குது. எதிர்காலத்தில் ஆனால் நல்லா இருக்கும்னு நம்ம நம்பலாம். ஏன்டா செமிகண்டக்டர் இன்னொரு நாலஞ்சு வருஷத்துக்கு இந்த இந்த விற்பனை நல்லா தான் இருக்க போகுது. நிறைய கம்பெனிகள் வர வர இதோட விற்பனையும் குறையும். அதனால் ஓவர் வேல்யூவாக இருக்குது. ஆனால் இப்போ அதுதான் நமக்கு பயமாக இருக்குது. ரொம்ப ஓவர் வேல்யூவாக ஆயிடுச்சு. இப்போ வந்து முதலீடு பண்ணுறது கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இது ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயமாக இருக்குது. அதே சமயத்தில் கொஞ்சம் இறங்குனா கன்சிடர் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம் லாங் டேர்முக்கு, அது கன்ஃபார்ம். ஏண்டா இரநூறுக்கு வந்துச்சுன்னா கன்சிடர் பண்ணலாம். ஆனால் வருமானு தெரியல. வந்தால் பயன்படுத்திங்க. பை சான்ஸ் கிடச்சுன்னா வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. அது வந்து ஓவர் வேல்யூவில் வாங்கினீங்கன்னா என்னென்னா லோயர் சர்க்கியூட் அடிச்சிச்சுன்னா உங்களால் விற்றுட்டு வெளியே வர முடியாது. அதுதான் இப்போ என்னால் அதை உங்களுக்கு சொல்ல முடியல உறுதியாக. இதை வந்து எப்படின்னா ஒரு இரநூறுனா கன்சிடர் பண்ணோம்னா ஓரளவுக்கு வேல்யூவாக தெரியுது. இரநூத்தி நாற்பத்தி ஏழுங்கிறது ரொம்ப அதிகமான வேல்யூவாக இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருப்போம். ஏதாவது மாற்றம் ஏற்பட்டுச்சுன்னா வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் நினைக்கலாம் இப்போ நம்ம உள்ளே போயிடலாமே அப்படின்னு. உள்ளே போகலாம். உங்கள் அதிர்ஷ்டம், உங்கள் அதிர்ஷ்டம்னு இல்லை, இந்த நிறுவனம் அப்படியே ஏறிட்டு போச்சுன்னா ஒரு அப்படியே போய்கிட்டே இருக்கும். அப்பர் சர்க்கியூட் கூட அடிக்கும். அதே சமயம் திரும்ப ரிட்டன் ஆச்சுன்னா, லோயர் சர்க்கியூட் அடிச்சுன்னா எப்போ வரைக்கும் கீழே எவ்வளோ வரைக்கும் போகுன்றதை யாராலையும் சொல்ல முடியாது. அதுதான் இதில் ஒரு பெரிய பயம். ஒரு இரநூறுக்கு வந்தால் கன்சிடர் பண்ணுறது என்னோடய கருத்து. நீங்கள் யோசித்து சொந்தமாக ஒரு முடிவெடுங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.